காலை வணக்கம். இந்த தீர்ப்பை ஒரு என்ன சொல்கிறது, ஒரு விசேஷமான தீர்ப்பு. இது நம்ம மாநிலங்கள்லாம் இந்த தீர்ப்பு அப்ளை ஆகுதா இல்லையான்றது அடுத்த கட்ட வாதம். இது நாகாலாண்டில் இருக்கிற ஒரு கிராமம் வந்து தங்களை அங்கீகரிக்க வேண்டும் அப்படின்னு மனு போடுறாங்க. அந்த அங்கீகாரம் எதுக்குன்னு கேட்டால், அந்த நாகாலாந்தில் சில கிராமங்களில் வந்து விசேஷமான கலாச்சாரங்கள், வாழ்வு முறைகளை வைத்து கொண்டிருக்கிற கிராமங்கள் தனித்து பாதுகாக்கப்பட வேண்டும் என்றது தான் அவங்களுடைய நோக்கமாக இருக்கிறதுனால, அப்படிப்பட்டவர்களெல்லாம் எங்கள் வில்லேஜை நீங்கள் வந்து நீங்கள் அங்கீகாரம் பண்ணுங்கன்றது. இது வந்து ஆர்டிக்கல் 371Aல நாகாலாண்டுக்கு விசேஷ சலுகைகள் 370 கொடுத்துருக்காங்களே ஜம்மு காஷ்மீருக்கு, 371 நாகாலாண்டுக்கு கொடுத்துருக்காங்க. அதில் Nagaland Village and Area Council Act 1979 வேறு எனாக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த தீர்ப்பு வந்து AR 2025 Supreme Court 2760, AR 2025 Supreme Court 2760, Old Jalukie Village Council versus Kakhiho Village and others. அந்த கிராம மக்கள் போட்ட அந்த அங்கீகார மனுவை வந்து தள்ளுபடி, ரிஜெக்ட் பண்ணிடுது அரசாங்கம். ஸோ சிங்கிள் ஜட்ஜுக்கிட்ட போகிறாங்க. சிங்கிள் ஜட்ஜி நீங்கள் கொடுங்கன்னு உத்தரவு போடுறாங்க. டிவிஷன் பெஞ்சுக்கு போகிறாங்க. கீழமை நீதிமன்றம் சிங்கிள் ஜட்ஜி உத்தரவு உறுதி செஞ்சு நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. உச்சநீதிமன்றம் போகிறாங்க. உச்சநீதிமன்றம் அந்த ஓஎம் அஃபீஷியல் மெமோரண்டம், இந்த 371A, Nagaland village area, அவர்களுடைய வாழ்வாதாரம் எல்லாத்தையும் டீப்பாக டிஸ்கஸ் பண்ணி மறுப்பதற்கான காரணம் வந்து பவுண்ட்ரி டிஸ்பியூட் இருக்குதுன்னு சொல்கிறது. பவுண்ட்ரி டிஸ்பியூட்டுக்கும் ரிகக்னைசேஷன் பண்ணுறதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லி உத்தரவை உறுதிப்படுத்தி கொடுத்துருக்காங்க. சரி, இந்த தீர்ப்பு ஏன் அவங்க கூட பகிர்ந்துக்கிறேன்னா, நீங்கள் ஞாபகம் இருக்கும், ஒரு சில மாதங்கள் பல மாதங்களுக்கு முன்னால், ஒரு வருடத்துக்கு முன்னாடி அந்த ஊட்டியில் சில கிராமங்களில் மக்கள் வந்து அங்கீகரிக்கப்படாமலே வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அது ஒரு ஏபிஎஸ் கார்பஸ் மாதிரி ஒரு ரிட்டு ஒன்று போட்டு சமூக சிந்தனையில் ஒரு வழக்கறிஞர் மூலமாக நீதியரசர் சுப்பிரமணியம் வந்து அவர்களுக்கு வந்து ஒரு ஆளை அனுப்பிச்சு அவங்களுடைய வாழ்வாதாரத்தை ஆராய்ச்சி பண்ணி அவர்களுக்கு உரிய அந்த ஆதார் அட்டை, ரேஷன் கடை, போலீஸ் நிலையங்கள், தபால் நிலையம்லாம் வச்சு கொடுத்ததா நான் என் கவனத்துக்கு வருது. ஸோ அப்படிப்பட்ட இன்னும் பல நகரங்கள், நான் இது கிராமங்கள் இந்திய தமிழ்நாட்டில் இருக்கிறதா காடு ஒட்டிய பகுதிகளில் பார்த்து அதற்காக இப்படி ஒரு ஆக்டு, நாகாலாண்டு ஆக்டு மாதிரி ஒரு சட்டத்தை ஏற்ற சொல்லி மத்திய அரசை நிர்பந்தப்படுத்தி இல்லை பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் போட்டு இந்த கிராம மக்களின் அவர்கள் அவங்க அந்த ஒருங்கிணைந்த வாழ்வு முறையை வைத்து கொண்டு இருக்கிற அந்த கிராம மக்களின் உரிமைகளை காப்பாற்று நிறைய இடங்களில் பார்க்குறோம். அந்த மலைவாழ் மக்களுக்கான சில பஸ்கள் வசதிகள் கிடையாது, பள்ளிகள் கிடையாது. ஆற்றை கடந்து, ஓடைகளை கடந்து மாணவர்கள் போக வேண்டியிருக்கு. அதுக்கெல்லாம் சிறப்பு சலுகைகளை பண்ணி தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். காலை வணக்கம், நன்றி.